Purattasi மாதம் Sunday special mushroom donne biryani. ஒரு கைப்பிடி மல்லி, ஒரு கைப்பிடி புதினா, நாலு பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயம், காரத்துக்கு நாலு பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் நறுக்கி கழுவி கொர கொரப்பாக அரைக்க போகிறோம். நம்ம இன்றைக்கி எடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா சீரக சம்பா அரிசி தான். ஒன்றரை டம்ளர் அரிசி நாலஞ்சு தடவை கழுவி பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு வச்சிடலாம். இப்போ எடுத்திருக்க அந்த பொருள் எல்லாத்தையும் மிக்சியில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துட்டு குக்கர் வச்சு குக்கரில் தாளிக்கிறதுக்கு நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் நெய் இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் பட்டர் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்து இது நல்லா சூடானதும் ஹோல் ஸ்பைசஸ், ஒரு பிரியாணி இலை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, சின்ன துண்டு பட்டை பொடி நான் சேர்த்துக்கிறேங்க. பட்டை இருந்தால் சேர்த்துக்கோங்க. இதில் ஆக்சுவலி சின்ன வெங்காயம் தான் சேர்ப்பாங்க. எனக்கு இங்கே கிடைக்கல. நான் ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் நம்ம வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா சிரமம் பார்க்காம ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை உரித்து ரெண்டாக நறுக்கி இதோடு சேர்த்து செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துடலாங்க. இங்கே வெங்காயம் வதங்கிறதுக்கு ரொம்ப வதங்க முடியல அப்படின்னா அரை டீஸ்பூன் உப்பு போடுங்க, சீக்கிரம் வதங்கிரும். ரெண்டு தக்காளி பழத்தை கழுவி இந்த இப்போ வெங்காயம் வதங்கினதும் லைட்டாக மிக்சியில் அடித்து இதோட சேர்க்குறேன். இந்த மாதிரி அடித்து சேர்க்கும் போது பிரியாணி நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். வெள்ளிக்கிழமை வார சந்தையில் வாங்கின மஷ்ரூமை நல்லா கழுவி சுடுதண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ ஆல்ரெடி நான் உங்கள்கிட்ட காமிச்ச அந்த புதினா மல்லி அந்த பேஸ்ட் வந்து அரைச்செடுத்து ரெடியாக இருந்தது. வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அதில் சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா இதை போட்டு வதக்கி எடுத்துடலாம். இந்த மாதிரி வதக்கி போது அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சு வதக்குங்க. இந்த மஷ்ரூமை வந்து நல்லா கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணி எடுக்கணும். சின்ன சைஸாக கட் பண்ணோம் அப்படின்னா மஷ்ரூம் இருக்கிற இடமே தெரியாது, குழஞ்சு போயிடும். இந்த அளவுக்கு பெருசாக கட் பண்ணால் தான் நம்மளுக்கு மஷ்ரூம் வந்து சாப்பிடும்போது தென்படும். எவ்வளோ தூரம் மஷ்ரூம் போட முடியுமோ நிறையா போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம ஒரு மாதம் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். ஸோ உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு ஒரு டீஸ்பூன் நான் வந்து குழம்பு பொடி போட்டு ஒரு அரை கப்பு வந்து தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்க்கும் போது மஷ்ரூமோ கறியோ எதுவாக இருந்தாலுமே அது வந்து ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அதாவது இந்த மஷ்ரூமுக்கு மட்டும் உப்பு போட்டிருக்கேன். பார்த்துட்டு சாதத்துக்கும் நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இதை நல்லா வந்து வதக்கி எடுத்துடலாம். அப்போ நம்ம இந்த மிளகாய் பொடி, அதாவது இந்த குழம்பு பொடி போட்டது வந்து பச்சை வாசனை போய் வந்திருக்கும். நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்குங்க. நான் வந்து ரெண்டு சில்லு தேங்காவை வந்து மிக்சியில் அரைச்சி அதில் வந்து அந்த அரிசிக்கு தக்கனையே தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் இந்த ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா இது வந்து கொதிக்கட்டும். நல்லா மூ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அதை விட்டோம் அப்படின்னா நல்லா வந்து கொதிச்சிடும். இது வந்து இங்கே கிடைக்கக்கூடிய குக்கர் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ கொதிச்சு வந்துருச்சு. ஆல்ரெடி நம்ம அரிசியும் ரெடியாக இருக்குது. ஒரு ஒரு அரை இதை விட கம்மியாக வந்து ரொம்ப போட்டுறாதீங்க, அப்புறம் புளிப்பாயிரும். எலுமிச்சம்பழத்தை நல்லா அந்த மாதிரி கைட்டை கொட்டையை நீக்கிட்டு பிழிஞ்சு இதில் சேர்த்துக்கோங்க. அப்போ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இப்போ கொதிச்சு வந்ததும் நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை வந்து நல்லா தண்ணியை வடிச்சிட்டு இதில் அப்படியே சேர்த்துடலாங்க.
சேர்த்துட்டு உப்பு, காரம் எல்லாமே இந்த சமயத்தில் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறுபடியும் ஒரு டீஸ்பூன் வெண்ணெய் அல்லது நெய் சேர்த்துக்கோங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ லிட்டை க்ளோஸ் பண்ணியாச்சுங்க. க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஹையில் வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம கீழே வந்து யூஸ் பண்ணாத தோசை தவா அப்படி இரு இருந்துச்சு அப்படின்னா கீழே வச்சுட்டு அதை மறுபடியும் அஞ்சு நிமிஷம் கழித்து சிம்மில் வச்சு ஒரு இருபது நிமிஷம் வச்சிடலாம். நம்ம சைடில் வந்து மணி பாத்திரலாங்க. கீழே பார்த்தீங்களா எவ்வளோ பாத்திரம் இருக்குதுன்னு. நம்ம ஊர் மாதிரிலாம் ஸ்லாப்லாம் நிறையாலாம் இருக்காதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு பன்னெண்டு முப்பத்தஞ்சு ஆகுது. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம அப்படியே சிம்மில் வச்சாச்சு. சிம்மில் வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷம் அதை அப்படியே விட்டுறலாங்க. இருபது நிமிஷம் கழித்து நம்ம அதை அப்படியே நம்ம அப் விட்டுறலாம். ஓப்பன் பண்ணாமல் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸும் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக வந்திருக்குங்க நம்மளுக்கு. டுவெண்ட்டி மினிட்ஸ் முடிஞ்சிட்டு நல்லா இதெல்லாம் இதாகிடுச்சு. அப்படியே உண்மையை சொல்லணும்னா ரொம்ப மணக்க மணக்க டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அவ்வளோ பொல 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 பொலன்னு நல்லா நம்ம ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. இது வந்து கிட்டத்தட்ட வந்து தலப்பாக்கட்டி பிரியாணி ரேஞ்சுக்கு தாங்க இருந்துச்சு. நம்ம இன்றைக்கி அருமையான சண்டே ஸ்பெஷலாக மஷ்ரூம் பிரியாணி, அது கூட cauliflower sixty five, onion carrot போட்ட ரைத்தா. ரொம்ப சிம்பிள் பட் ரொம்ப டெலிஷியஸாக இருந்துச்சுங்க. உங்களுக்கும் இந்த மஷ்ரூம் பிரியாணி பிடிக்கும்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் புரட்டாசி மாதம் விரதம் இருக்கீங்களோ நெக்ஸ்ட் வீக் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கட்டாயம் பிடிக்கும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.